நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி மானிட்டேஷன் ஆயிருச்சு. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேற்று வந்து நமக்கு நாலாயிரம் மணி நேரத்தை நம்ம ரீச் பண்ணிட்டோம். நம்ம நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபுல்லி மானிட்டேஷனுக்கான அப்ளை வந்து கிடச்சிருச்சு.
வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து ஃபுல்லி லாஸ்ட்டாக வந்து நேற்று மானிட்டேஷன் ஆயிடுச்சு. சில ட்ரிக்கெல்லாம் வந்து உங்களுக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நாலாயிரம் மணி நேரம் ரீச் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆயிரம் மணி நேரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதே வந்து நமக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் வந்து கண்டினியூவாக வீடியோ போட ஆரம்பித்தேன் நான். கேட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தொம்போது ஷார்ட்ஸு போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸ் மட்டும் அதிகமாக போடுவோம், அதில் தான் நிறைய சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் வந்தாச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லாகவே வந்து ஷார்ட்ஸவே போட ஆரம்பித்தேன். ஷார்ட்ஸு போட்டால் மட்டும் நமக்கு மானிட்டேஷன் கிடச்சிருமா என்னன்னு நமக்கு தெரியாது. யூடியூபோட சின்ன அடிப்படை கூட எனக்கு வந்து தெரியாது. எப்படி தான் நான் வந்து வீடியோ போடணும், இந்த மாதிரி வந்து ஷார்ட்ஸ் எடிட் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே தெரியாது. நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ண போகிறோமா அப்படின்னு வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து என்ன பண்ணேன்னா ஷார்ட்ஸவே போட்டுகிட்டே இருந்தேன். நூற்றி எண்பத்தொம்போது ஷார்ட்ஸ் போட்டேன். ஒரு ஒரே அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வீடியோ வைரல் ஆச்சு. ஒரு வீடியோ மட்டும் ஒரு நாலரை லட்சம் வியூஸ் போச்சு. அதை வச்சு ஓ நம்ம வீடியோலாம் வைரல் ஆயிடுச்சு, நம்மளும் வந்து பெரிய யூடியூபர் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபீல் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் அப்படியே நின்றுச்சு. வீடியோவும் அப்லோட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது என்னென்னாச்சுன்னா ஒரு மூணு மாதம் கழித்து வைரல் ஆக ஆரம்பிச்சிது. ஓகே பரவாயில்ல, நம்ம இனிமேல் ஃபுல் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவை போட ஆரம்பித்தேன். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய மாற்றி மாற்றி போட்டு நிறைய குழப்பத்துக்கு உண்டாயிட்டேன். சேனல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் விட்டுட்டேன், இதெல்லாம் நமக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக என்ன பண்ணேன்னா கண்டினியூவாக வந்து ஃபுல் வீடியோவே போட ஆரம்பித்தேன். அதில் மூலியமாக வந்து நமக்கு எதனா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ உண்மைதான் நண்பர்களே. நிறைய பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஃபுல் வீடியோ போட்டால் டேரெக்டாக நம்ம வந்து சீக்கிரம் ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். இல்லை ஷார்ட்ஸ் போட்டால் சீக்கிரம் ரீச் ஆயிடலாம், நம்ம வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆகுது, ஐநூறு பேர் பார்க்குறா, ஆயிரம் பேர் பார்க்குறான்னாவே ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. லாஸ்ட்டாக நான் வந்து என்ன பண்ணேன்னா இனிமேல் ஃபுல் வீடியோ மட்டும் போடுவோம், அந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட ஆரம்பித்தேன். அதில் வந்து எனக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் ஒரு வீடியோவிலே எனக்கு வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் போடுற வீடியோலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஐம்பது மணி நேரம், நூறு மணி நேரம் அந்த அளவுக்கு வந்து போக ஆரம்பிச்சிச்சு. கண்டினியூவாக வந்து நான் என்ன பண்ணேன்னா சரி ஓகே இனிமேல் வந்து நம்ம வீடியோவே போட ஆரம்பிச்சிடலாம், இந்த மாதிரி வீடியோ போடலாம். ஊர் ஊராக சுற்றி நிறைய இடம் கஷ்டப்பட்டு வீடியோவெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். அங்கே ஒரு வீடியோ இங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்களெல்லாம் வந்து போய் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அப்ரோச் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து நான் அப்ரோச் பண்ண இது வரைக்கும் எல்லாருமே வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் தான் கொடுத்தாங்க. யாருமே பர்மிஷன் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட சொல்லலை. நிறையா வீடியோக்குள்ளே எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் ஃபைனலி வந்து நேற்று நம்மளோட நாலாயிரம் மணி நேரம் ரீச் ஆன உடனே நம்மளுக்கு வந்து ஷார்ட் ஃபீட் ஆடு, அப்புறமா ஆடு வர்றதுக்கான இது வந்து பட்டன் ப்ளே அப்ளை பட்டன் வந்து கிடச்சிச்சு. நானும் அப்ளை பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா வீடியோஸுகள் வந்து ஓடாமல் போயிடுச்சு. நமக்கு தெரியாது எந்த மாதிரி டேக் லைன் கொடுக்கணும், எப்படி தன்மையில் வைக்கணும். நிறையா யூடியூபர்ஸு வீடியோலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுச்சு. ஏன்னா அவங்களோட வீடியோக்களை தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். அவங்களோட வீடியோக்களை பார்த்து தான் வந்து எப்படி டேக் லைன்ஸ் கொடுக்குறது, எப்படி நம்ம நம்மளோட வீடியோவில் வாட்சிங் ஹவர்ஸை ஏற்றுறது அப்படி முதல் கொண்டு எல்லாத்தையும் பார்த்தேன். ஃபஸ்ட்டு நான் புது யூடியூபராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா வீடியோவை எடிட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க டைமு. நல்லா வாய்ஸ் ஓவர் கொடுங்க, ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட் எழுதுங்க. நான் இது வரைக்கும் ஸ்கிரிப்டே எழுதுனது கிடையாது. அதனால தான் என்னவோ தெரியல, எனக்கு வந்து எட்டு மாதம் ஆயிடுச்சு நம்ம சேனலை மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு. ஃபுல்லி மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு எட்டு மாதம் ஆகி தேவைப்பட்டுச்சு நமக்கு. அவ்வளோ இரநூறு முந்நூறு வீடியோ போட்டாச்சு. முந்நூறு வீடியோவிலும் வந்து எதனா ஒரு சில ஷார்ட்ஸ் மட்டும் வைரல் ஆகும், மற்றதெல்லாம் அப்படி நின்றோம். எதனா ஒரு ஃபுல் வீடியோ வைரல் ஆகும், மற்றதெல்லாம் அப்படி நின்றோம். இந்த மாதிரியே வந்து கண்டினியூவாக போக ஆரம்பிச்சு நண்பர்களே. ஓரளவுக்கு வந்து இன்றைக்கி இந்த நம்மளோட சேனலை மானிட்டேஷன் நேற்று ஃபுல்லாக மானிட்டேஷன் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிம்மதியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஆடு வரும் இந்த ஆடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுன்னு ஆடெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் நம்ம யாருக்குனாலும் ஒன்று நீ ஆடு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாரு, அதெல்லாம் வேணாம் நண்பர்களே. அது அதுலேயும் வந்து நிறைய பிரச்சனைகளெல்லாம் இருக்கான். அதனால் வந்து அதெல்லாம் விட்டுருங்க. சரி, நம்ம ட்ரிக்குக்கு போவோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, ரேபிட் டெக் அப்படின்னு சொல்லிட்டு குரோமில் போயிட்டு சர்ச் பண்ணேன். அதில் வந்து ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆச்சு ரேபிட் டெக்கோட. அங்கே வந்து நான் அந்த நான் என்ன தன்மையில் வைக்கிறேனோ அதை கொண்டு காப்பி பண்ணி கொண்டு போய் அதில் வந்து நான் பேஸ்ட் பண்ணுவேன். பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணி சர்ச்சில் கொடுத்தேன்னா அதில் வந்து டேக் லைன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். நிறைய டேக் லைன்ஸ் வரும். அந்த டேக் லைனை கொண்டு வந்து என்னோட வீடியோவில் யூடியூப் ஸ்டூடியோவில் நான் வீடியோ அப்லோட் பண்ணது உடனே நான் அன்லிஸ்டடில் வச்சுருவேன். அன்லிஸ்டடில் வச்சு அதுக்கப்புறமா தன்மேல் அப்புறமா இந்த டேக் லைன்ஸ் எல்லாம் நான் கொடுக்க ஆரம்பிப்பேன். இப்படி நான் கொடுத்ததுல தான் வந்து என்னோட ஃபைனலி மானிட்டேஷன் ப்ராசஸ் வந்து நேற்று கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சு முடிஞ்சுது. சில வீடியோ அப்லோட் பண்ண உடனே போகுமான்னு கேட்டிங்கன்னா அது போகாது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி ஐம்பது லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்கன்னா போட்ட உடனே ஒரு லட்சம் பேர் பார்த்துருவான். இப்போ என்கிட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா என்னோட வீடியோ நான் போட ஆரம்பிச்சதுன்னா என்னோட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபது பேர் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அவங்களோட impress click through rate first அது பார்க்கணும். Average impress click through rate எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து ஒம்பது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் வீடியோ வைரல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆவரேஜ் வியூ டியூரேஷன் ஃபஸ்ட்டு அந்த முப்பது செகண்டு, அதாவது வந்து ஒரு மூணு நிமிஷம் உங்கள் வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ கண்டிப்பாக அந்த மூணு நிமிஷத்தோட ஆவரேஜ் வியூ வியூ டியூரேஷன் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு போய் நல்லா வைரல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க நம்மளோட சேனலை வந்து க்ரோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டங்களெல்லாம் வந்து ஒரு ஒரு வீடியோவும் எடிட் பண்ண எடிட் பண்ண ஒரு ஒரு சில சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கோங்க. அப்படி கற்றுக்கிட்டே தான் நீங்கள் வந்து அந்த நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ண முடியும். இப்போ ரொம்ப பெரிய கோலெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம நினைப்போம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணுறது, நம்ம ஷார்ட்ஸ் போட்டு சீக்கிரமாக ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில வீடியோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டான்ஸு காமெடி இந்த மாதிரி பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் கண்டிப்பாக வைரல் ஆகும். ஆனால் நம்மள மாதிரி ஒரு விவசாய சேனல் வச்சுருக்கோமோ இல்லை விவசாயம் சார்ந்த வேறு எதனா வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸை வந்து வீக்லி ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போடுங்க. மற்றது எல்லாமே வந்து ஃபுல் வீடியோவும் போட ஆரம்பிச்சிருங்க. உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து எடிட் பண்ணி ஃபுல் வீடியோவாக ஃபுல் லென்த் வீடியோவாக போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகும். நீங்கள் ஒரு பதினஞ்சு வீடியோ நல்லா செலக்ட் பண்ணி ஒரு வாரத்துக்கு ரெண்டு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வீடியோவை எடுங்க. எடுத்து அது நல்லா எடிட் எடிட்டிங்க்கே ரெண்டு டைம் ரெண்டு நாள் நல்லா எடுத்துவாங்க. நல்லா ஸ்கிரிப்ட் எழுது, எடிட்டிங்கு அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். குறைஞ்சது உங்கள் வீடியோ வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி போகிற இடத்துல வந்து நம்ம வீடியோவோட அவரேஜ் வியூ டியூரேஷன் வந்து கம்மியாயிரும். அந்த மாதிரி கம்மியாச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து நம்மளோட டைமிங் கிடைக்காது. ஒரு வீடியோ போட்டோம் இப்போ ஸ்டார்டிங்கில் அப்படின்னா குறைஞ்சது ஒரு நூறு மணி நேரம்னா நம்ம வந்து அதில் எடுக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து அந்த யூடியூப்பில் வந்து ரன் பண்ணி வெளியே வர முடியும். இன்னொரு விஷயம், உங்களோட பாப்புலர் வீடியோ ஒரு சில வீடியோ நீங்கள் போட்டிருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீடியோ வியூஸ் அதிகமாக போயிருக்கோ அது ரிலேட்டிவாக வந்து வீடியோவை எடுக்கிறதுக்கு ஆரம்பிங்க. அதே மாதிரி டேக் லைன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூடியூப் இதில் W W dot YouTube studio studio YouTube dot காமில் அந்த வெப் வெப்பில் போயிட்டு நம்ம யூடியூப்போட நம்ம சேனலோட இதில் அந்த டேக் லைன்ஸும் அதை மாதிரி கொடுத்து வைங்க. ஒரு சில வீடியோக்கள் வந்து போட்ட உடனே நல்லா உங்களுக்கு வந்து ரீச் கிடச்சிருக்கும் பாருங்கள். அந்த ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணுங்கள். அந்த அது சம்மந்தப்பட்ட வீடியோவாக ஒரு பத்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்து வீடியோவில் நீங்கள் ரீச் ஆயிட முடியும். உங்களால் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். யூடியூப்பில் வந்து நீங்களும் வந்து ஒரு யூடியூபராக ஆக முடியும். அந்த நாலாயிரம் மணி நேரமெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. பத்து வீடியோ பத்து விதமான வீடியோவை நீங்கள் எடுக்கணும். விவசாயம் சார்ந்த வீடியோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து வீடியோவை எடுங்க. அந்த பத்து வீடியோவில் எந்த வீடியோ அதிகமாக வியூஸ் போயிருக்கோ அந்த வீடியோவோட ரிலேட்டிவாக என்னென்னலாம் இருக்கோ அதவே வந்து அந்த அந்த ஸ்கோப்பில் வந்து அப்படியே அதை கண்டினியூ பண்ணுங்க பாருங்கள். கண்டிப்பாக பத்து வீடியோவை போட்டாவே நீங்களும் வந்து ஒரு யூடியூபர் ஆக முடியும். அதுதான் நான் வந்து லாஸ்ட்டாக பண்ணேன். லாஸ்ட்டாக நான் ரெண்டு வீடியோ போட்டேன். ஒரு அந்த வீடியோவில் மட்டும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுநூறு மணி நேரம் கிடச்சிருக்கு. அதனால தான் இன்றைக்கி நான் மானிட்டேஷன் பண்ணுறேன். மானிட்டேஷன் ஆயிடுச்சு எனக்கு. மூணாயிரம் மணி நேரம் ரீச் ஆகி அடுத்த பதினஞ்சு நாளில் நான் வந்து ஃபுல்லி மானிட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது அந்த ரெண்டு வீடியோ தான். அதனால் நீங்களும் வந்து எந்தெந்த வீடியோ உங்களால் போட முடியுமோ அந்த வீடியோ வந்து வியூஸ் போயிருக்கோ அந்த மாதிரி வீடியோவை செலக்ட் பண்ணி போடுங்க நண்பர்களே. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதில் உங்கள் நீங்கள் வந்து இதுவும் பண்ண முடியாது, என்னடா நம்ம வீடியோ வியூஸும் போகலையே நம்ம விட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோணும் தோணாது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோ எல்லாமே இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகிறதுனால தான் இன்றைக்கி மூணாயிரம் மணி நேரம் நாலாயிரம் மணி நேரம் ரீச் ஆகி நான் ஃபுல்லி மானிட்டேஷன் வாங்கிட்டேன். அதே மாதிரி நண்பர்களே நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். இந்த மாதிரி சில ட்ரிக்கெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க நிறைய பேர். எந்த வீடியோ ரீச் ஆகுதோ அந்த வீடியோவெல்லாம் போடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பத்து விதமான வீடியோவை எடுக்கணும். அதில் வந்து எந்த வீடியோ அதிகமாக வியூஸ் போதோ அதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து சக்ஸஸ் ஆக முடியும் யூடியூப்பில். நம்ம வந்து Monetization apply பண்ணியிருக்கோம். உடனே ஒரு ஃப்ரெண்டு வந்து ஃபோன் மெசேஜில் கேட்டிருந்தாரு, எவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பணம்லாம் எவ்வளோ வருது அது மாதிரிலாம் தெரியாது. அது வந்து அப்டேட் ஆகிறதுக்கே ஒரு அஞ்சு நாள் ஆகுமா கூகுள் ஆட்சென்ஸில். அதனால் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அது அதை பற்றி நான் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவேன், நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
நமக்கு வந்து அது மாதிரி வந்துச்சுன்னா. அது மட்டும் இல்லாமல் என்னோடய டீமை சேர்ந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. வீட்லேருந்தும் சரி எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணதுனால தான் நான் இந்த இதுக்கு வந்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நான் ஃபுல்லி வந்து யூடியூபராகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா சேனல் ரீச் ஆகுதோ ரீச் ஆக போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நீங்கள் எதனா ஒரு ஜாப்பில் இருங்க, ஒரு வேலை செய்யுங்க. அந்த வேலையிலேருந்து நீங்கள் கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பார்ட் டைமாக வந்து ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லா இருக்கும் நண்பர்களே. ஃபுல்லி நான் வந்து யூடியூபராகவே மாறணும், யூடியூபராகவே போகணுன்னா அது பார்த்துக்கோங்க. சில பேருக்கு தான் சக்ஸஸ் ஆகுது, சில பேருக்கு ஆகிறதில்ல. அதனால் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. நானும் ஒரு ஜாப்பில் தான் இருக்கேன். எனக்கு கிடைக்கிற டைமில் தான் நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் நண்பர்களே. நீங்களும் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து சக்ஸஸ் ஆக முடியும். என்னோட சேனல் மானிடேஷன் ஆனதுக்கான என்னோட ஆறாயிரத்தி ஐநூறு மட்டும் சப்ஸ்கிரைபர் மட்டும் காரணம் இல்லை. என்னோட வியூஸ் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி இருபது லட்சம் வியூஸ் போயிருக்கு. எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் வந்து கொடுத்த சப்போர்ட்னால தான் இன்றைக்கி நம்ம சேனலில் மானிடேஷனு நம்ம பண்ணியிருக்கோம் நண்பர்களே. இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லா நண்பர்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks. லாஸ்ட்டாக வந்து Monetization apply பண்ணி மானிடேஷன் நம்ம வாங்கிட்டோம். இனிமேல் பார்ப்போம் நம்மளோட அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு புதுசாக எதனா ஒரு வீடியோ தேவை அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வந்து நிறைய பிளான் வச்சுருக்கோம். உண்மையாகவே நார்த் இந்தியா டூர் போக போகிறோம் நம்ம கூடிய சீக்கிரத்தில். நார்த் இந்தியாவில் போயிட்டு அங்கே என்னென்ன மாதிரியெல்லாம் விவசாயம் செய்கிறாங்க, எந்தெந்த மண்ணுக்கு எப்படி எப்படிலாம் நடக்குது அப்படின்ற வீடியோவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். நான் ஒரு சில ஸ்டேட்டெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஏரியாவுக்கு ஒத்து போன மாதிரி ஒரு சில ஸ்டேட்டுங்களெல்லாம் அந்த இடத்துக்கெல்லாம் போகணும். அங்கே இருக்கிற விவசாயிகளை இப்போ சந்திக்கணும். அவங்க எந்தெந்த முறையில் விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதையும் நம்ம இதுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட என்னோட நோக்கமே. அதுக்கும் வந்து கூடிய சீக்கிரத்தில் நமக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு தேவை மணி தான். அதை வந்து இந்த சேனல் மூலிமா நமக்கு கொஞ்சம் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டெப்பு வந்து அதை தான் நம்ம வைக்க போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி எதனா ஒரு டிப் டிப்ஸு தேவை அப்படின்னா யூடியூப்பை பற்றி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் என்னால் முடிஞ்ச உதவியும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நான் சொல்லியும் தரேன். என்னோடய சேனல் வந்து மானிடேஷன் ஆனதுக்கு இப்படியெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லைனா என்னோடய நம்பர் கூட கொடுக்குறேன், நீங்கள் பேசலாம். நான் நானும் சில ட்ரிக்ஸ் எல்லாம் கொடுப்பேன் உங்களுக்கு, எந்த அளவுக்கு நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்லேருந்தே நம்ம கொஞ்சம் நம்ம சேனலில் செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு பார்ட் டைமாக எடுத்து நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க. ஃபுல் டைமாக எடுத்து வேலை செய்யணும்னா அது நீங்கள் தான் ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து யூடியூப்பை வந்து ஒரு பார்ட் டைம் தான். ஃபுல் டைமாக பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மாதம் ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரமானா யூடியூப்லேருந்து இன்கம் வந்தால் தான் நம்ம ஃபுல் டைமாக அதில் இருந்து இறங்க முடியும். அதுவும் வந்து கண்டினியூவாக வீடியோவும் நமக்கு அந்த மாதிரி தேவைப்படும் நண்பர்களே. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த வேலையை இறங்குங்க. நம்ம சேனல் மானிடேஷன் ஆனதுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எட்டு மாதம் கழித்து நம்ம சேனலை வந்து ஃபுல்லியாக மானிடேஷன் பண்ணதுக்கு.
அவ்வளோதான் நண்பர்களே. வேறு எதனா தேவைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுறேன். Okay, bye.